அப்படியே எடு, நான் அப்படியே பேசிக்கிறேன். திருவண்ணாமலை சித்த வித்தை அபியாச அன்னதான அறக்கட்டளையின் சார்பாக ஆத்ம நமஸ்காரம். ரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பௌர்ணமி விழாவை முன்னிட்டு கிரிவலம் வரும் பக்தர்களுக்கும் சிவனடியார் பெருமக்களுக்கும் எங்கள் ஆசிரமத்தின் சார்பாக பண்ணையிலிருந்து தெரிவிக்கப்பட்ட சூடான சத்தான பால் வழங்கி கொண்டிருக்கின்றோம். சரவணன் ஐயா அவர்கள் தலைமையில் பால் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சூடான சுவையான பால் சுட சுட பக்தர்களுக்கும் சிவனடியார் மக்களுக்கும் வழங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் எங்களுக்கு நன்கொடை வழங்கி பெரும் உதவியாக இருந்த சீனிவாசன் கேளம்பாக்கம், மாலினி அண்ட் ஃபேமிலி அவர்களுக்கும், ராஜா பாபு ஐயா யுஎஸ்ஏ அவர்களுக்கும் ஆசிரமத்தின் சார்பாக ஆத்ம நமஸ்காரத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆத்ம நமஸ்காரம்.